அன்பிற்கினியவர்களே, இன்றைய நாளில் இயேசு கோபமாக சாடுகிறார். இவர்களின் உள்ளங்களில் அழுக்கை வைத்துக்கொண்டு வெளியிலே தூய்மையான உள்ளம் படைத்தவர்கள் போல தோற்றம் கொள்ளுகிறார்கள். உண்மை மறைத்திருக்கும் வரைதான் தோற்றங்களுக்கு மதிப்பு உண்டு. ஆனால் இவர்கள் வெள்ளையடிக்கப்பட்ட கல்லறை என்பதை தெளிவுபடுத்துகிறார். இறைவன் ஏழையரின் சார்பாக தோழனாக இருக்கிறார். காரணம், இந்த மறைநூல் அறிஞர், பரிசேயர் இவர்களெல்லாம் திருத்த முயன்ற இயேசு இவர்கள் நட்பாக கூட பேசுவது இல்லை, இவர்களை ஒருபோதும் திருத்த முடியாது என்பதை நம் மக்களுக்கு அறிவிக்கிறார். நாம் முன்மாதிரியான வாழ்வை வாழ வேண்டும். இன்றைய நாளில் கிறிஸ்தவ அறநெறியோடு வாழ்கிறோமா? எப்படிப்பட்ட வாழ்வாக என்னுடைய வாழ்வு இருக்கிறது? பழிவாங்கும் உள்ளம் கொண்டவர்களாக நான் இருக்கிறேனா? இவர்கள் இறைவார்த்தையின் உட்பொருளை உணராதவர்களாக இருக்கிறோமா? எப்படிப்பட்ட நிலையில் நான் முன்மாதிரியான வாழ்வு வாழுகிறேன்? போலித்தனமான நெறி கெட்ட வாழ்வியலில் நான் இருந்து கொண்டு அடுத்தவனை எப்படி வாழ்வுக்கு உயர்த்த முடியும்? நம் அறநெறி எதை கூறுகிறது? தனி மனிதரையும் சமூகத்தையும் ஒன்றிணைத்து வாழ்விற்குரிய வழி அமைக்கப்பட வேண்டும் என்று அழைக்கிறது. இந்த செயல்முறை அறநெறி எப்படிப்பட்டதா இருக்கிறது? மனிதரை மாண்பு மிக்க அளவில் மதித்து அவர்களையும் நிலைநிறுத்த வேண்டும். லேவியர் நூல் மிக அழகாக சொல்லுகிறது, நான் உங்கள் கடவுள், நீங்கள் என் மக்கள் என்று உறவு பாலம் அமைத்து உடைந்த உறவை இணைக்கிற, சீர்படுத்துகிற ஒரு மாபெரும் செயலை செய்கிறது. இப்படி இறைவன் நசுக்கப்பட்டவர்களின் சார்பாய் இருக்கிறார் என்பதை இன்றைய நற்செய்தி தெளிவுபடுத்துகிறது. இறைவு இறைவனுக்கான பரிசாய் நாம் எதை கொடுக்க இருக்கிறோம்? உறவை புதுப்பிக்கும் நடைமுறை தளமாக முன்மாதிரியான வாழ்வு அமைய வேண்டும் என்பதை மையப்படுத்துகிற இன்றைய நற்செய்தி. ஒழுக்கம் சீர்கெட்டு கிடக்கிறது. பொருளாதார ஏற்றத்தாழ்வு ஏழைகளையும் பாவிகளையும் விலங்குகளுக்கு இணையாக பார்க்கிறது. மிதியடி விலைக்கு கருதி இவர்களை தரைமட்டம் வரை தாழ்த்துகிறார்கள் என்பதையெல்லாம் நாம் காதோடு கேட்கிறோம். ஒன்று சாமுவேல் புத்தகத்திலே வாசிக்கிறோம், சவுல் கட்டளையை மீறி சொத்துக்களை அபகரிப்பதாகவும் அதன் அறிவுரைகளை கூறுவதாகவும் நாம் பார்க்கிறோம். கீழ்ப்படிதல் பணியை விட சிறந்தது என்று கூறும் இன்றைய நற்செய்தி நமக்கு சாட்சியத்தை விட்டு செல்கிறது. ஆகவே இறைவனுக்கான பரிசாய் முன்மாதிரியான வாழ்க்கையை நாம் வாழ்வோம். ஏழையின் தோழராய் இயேசு இருக்கிறார் என்பதை உள்ளார உணர்ந்தவர்களாய் நாம் நம் அருகிலிருக்கிற என்னுடைய சமூக சகோதர சகோதரிகளிடம் நாம் நட்புறவோடு பழகுவோம், அன்போடு இருப்போம், பாசத்தோடு பேசுவோம், ஒரு ஆறுதலாக தேறுதலாக இருப்போம். அவர்களை இந்த கிறிஸ்துவத்தில் தொடர்ந்து வாழ வைப்போம். நல்ல நம்பிக்கையாளர்களாக வாழ முழுமையாக இயேசுவை ஏற்றுக்கொண்டு முன்மாதிரியான நம்பிக்கையாளர்களாக வாழ முயற்சிப்போம். இறைவன் என்றென்றும் வாழ்த்த பெறுவாராக. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.